ஹாய்ங்க, welcomes to Jeya's kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆட்டு ஈரல் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றி சூடானதும் அதில் ஒரு பெ ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இது ரெண்டும் பொரிஞ்ச உடனே ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். பொன்னிறமாக வர வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இது வீட்டிலே ரெடி பண்ணது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா தக்காளி வெந்து வரவும் இதில் நான் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் வந்து ஆட்டு ஈரல் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஈரலில் உள்ள தண்ணி இறங்கி சுண்டி நல்லா வதங்கி வரணும். அப்படி வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான மஞ்சள் ஒரு கால் ஸ்பூன், ஏன்னா ஏற்கனவே நம்ம மஞ்சள் போட்டிருக்கிறதுனால ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறமா இதுக்கு தேவையான குழம்புத்தூள். நீங்கள் தனித்தனியாக மல்லித்தூள் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு சிக்கன் மசாலா மட்டன் மசாலா ஆட் பண்ணனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் குழம்புத்தூளும் கரம் மசாலா மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா மூடி போட்டு ஒரு வேக விட்டுருங்க. நல்லா மட்டன் ஈரல் வந்து வெந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிரேவி ரெடி. இதில் கொஞ்சமாக பெப்பர் தூவி தேவையான உப்பு பார்த்து அதையும் போட்டு இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான ஆட்டு ஈரல் கிரேவி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.